அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் விருச்சிகம் ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அறையக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க கடின உழைப்பும் மன தைரியமும் அதிக லெவல்ல கொண்டவங்களா இருக்காங்க நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க தங்களை நாடி வருபவர்களை நன்கு உபசரித்து வேண்டிய உதவி செய்வதில் சிறந்தவங்களா இவங்க இருக்காங்க தெய்வ அருளும் திட சிந்தனையும் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டத்தை நம்ப மாட்டாங்க கடவுளை மட்டும்தான் இவங்க நம்புவாங்க இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட விருச்சிகம் ராசிக்கார உள்ளங்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா எங்கம்மா நீங்க வேற எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு உயிரோட வாழ்றதே பெரிய அதிசயம் நாங்க எப்படிமா சந்தோஷமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க ஆமாங்க இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது இதனால் வரைக்கும் இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசம் வரப்போகுது உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே காணாம போக போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கு ஏத்த வேலையெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க நம்மளுடைய விருச்சிகம் ராசியில பிறந்தவங்க அனைவரும் நல்லவர்களாக இருக்க முடியாது அவர்களை சுற்றி வேண்டுமே என்றே கெட்ட பெயரை உருவாக்க முயற்சிக்கும் நபர்கள் இருப்பாங்க செவ்வாய் பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால முருகப்பெருமானின் அருளால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்லபடியாக உங்களுக்கு அமையும் குலதெய்வ வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் கடந்த காலத்தில் எதிரிகளால் தொந்தரவுகள் இருந்திருக்கலாம் ஆனால் தொழில் செய்பவர்களுக்கு புகழ் கிடைக்கும் ம் ராசிக்கு சந்திரன் நீச்சமாக இருக்கிறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கவனமாக இருக்க வேண்டும் சிவபெருமானுக்கு அபிஷேக பொருட்களை கொடுப்பது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தருங்க யாரையும் பகையாக நீங்க நினைக்க வேண்டாங்க குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய காலம் என்பதால இந்த காலகட்டத்தில வீடு கட்டுவதற்கும் நிலம் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உருவாகும் எதிர்காலத்துக்கான பண சேமிப்பு வீடு கட்டுதல் வாகனம் வாங்குதல் நிலம் வாங்குவதற்கான அடித்தளத்தை இப்போது தயார் செய்ய வேண்டிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அலர்ஜி செரிமான பிரச்சனைகள் போன்ற உடல் ரீதியான விஷயங்களில் கவனமாக நீங்க இருக்க வேண்டுங்க ஜூன் மாதத்துக்கு பிறகு படிப்படியாக உங்களுக்கு வாய்ப்புகள் உருவாகும் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வர உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க தொழிலில் பதவி உயர்வுக்கான முயற்சிகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் முருகன் வழிபாடு பணவரவை வரவை அதிகரிக்கவும் வாழ்வில் முன்னேற்றம் காணவும் உதவுங்க விருச்சிகம் ராசியில பிறந்தவர்களை புரிந்து கொள்ளாத நபர்களே அதிகமா இருக்காங்க அவர்கள் சில நேரங்களில் நம்மதா எல்லாம் என்ற மனப்பான்மையுடன் இருக்கிறாங்க வளர வளர பணிவு அடக்கம் பேச்சுக்களில் கவனம் மரியாதை கொடுக்க வேண்டும் மற்றவர்கள் பேசும்போது முழுமையாக கேட்க வேண்டும் நிதானம் பொறுமை விட்டு கொடுத்து போவது பெருந்தன்மையுடன் இருப்பது மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பது ஆகியவை உயர்ந்த இடத்தில் இருப்பவர்களுடைய பண்புகளாக இருக்கும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் தன்னைத்தானே அவ்வப்போது புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும் கோபம் வந்தால் உச்சக்கட்டத்துக்கு வந்துவிடும் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் பேச வேண்டும் கடந்த சில வருடங்களாக அவமானப்படுத்தியவர்களைப் பற்றி கோபப்படாமல் அந்தக் கோபத்தை வேலையில் காட்டுங்கள் திருச்செந்தூர் முருகன் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் வார்த்தைகளில் கவனம் இருக்க வேண்டும் குலதெய்வ வழிபாட்டை மாதத்திற்கு ஒரு முறையாவது குடும்பத்துடன் சென்று வாருங்கள் மேல் பொசிஷனில் இருப்பவர்களிடம் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும் தவறு நடக்கும்போது அமைதியாக இருக்க முடியாது என்றாலும் சில இடங்கள்ல அமைதியை நிலைநாட்டுவது அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் தேவையற்ற நபர்களுடன் நேரத்தை வீணடிக்காதீங்க தினமும் அமைதியாக உட்கார்ந்து உங்களை நீங்களே கேள்வி கேளுங்க பத்து வருடங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு இன்றே விதை போடுங்க மனிதர்களை கணிக்க கற்றுக்கொள்வது நல்லதுங்க தொலைநோக்கு பார்வையுடன் எதிர்காலத்தை பாருங்க கிரக நிலைகள் கொடுக்கும் பலன்களை பார்ப்பது எவ்வளவு முக்கியமோ அதே போல அந்த பலன்களை எப்படி எதிர்கொள்கிறோம் என்பது முக்கியம் நீங்கள் ஒரு புது மனிதனாக மாறுவீர்கள் வரக்கூடிய அனைத்து வருடத்திலும் நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக நீங்க மாறுவீர்கள் கிரக நிலைகள் கெடு கொடுத்தாலும் நல்லதை ஈர்க்க கற்றுக்கொள்ளுங்கள் எல்லா நேரமும் எல்லா கிரகங்களும் ஒரே பலன்களை கொடுப்பதில்லை ஒரு மனிதனாக எந்த அளவுக்கு நல்லதை கொண்டு வர முடியுமோ அதற்கான முயற்சிகளில் நீங்கள் இறங்குங்கள் இந்த பதிவை விருச்சிகம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள் காரணம் இல்லாமல் எதுவும் உங்களுக்கு கிடைக்காது இறைவன் உங்களுக்கு உணர்த்திய விஷயங்களை கவனியுங்க தன்னம்பிக்கையுடன் நல்ல விஷயங்களை ஈர்க்க துணியுங்க உங்கள் எதிர்காலம் நல்லதாக நிச்சயமாக மாறுங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே இந்த மாதம் நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே வெற்றியில முடிய போகுதுங்க காரியத்தட காணாம போக போகுதுங்க எதிர்பார்த்தபடி அனைத்து விஷயங்களிலும் நீங்க வெற்றி அடைய போறீங்க பழைய பாக்கிகள் வசூலாவதுல வேகம் இருக்க போகுதுங்க தொழில் வியாபாரத்துல இதுநாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க அரசு உயோகத்துல இருந்தாலும் சரி தனியார் உத்தியோகத்துல இருந்தாலும் சரிங்க நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க குடும்பத்தை எடுத்துக்கிட்டா கணவன் மனைவிக்குடியே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுதுங்க கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழப்போறீங்க உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் காணாம போக போகுது உங்க உங்க மனசுல இருந்த குழப்பம் காணாம போக போகுது இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இதனால் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போதுங்க நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க சூழ்ச்சிகள் நிறைந்த சூழல்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க மற்றவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும் குணாதிசயங்களை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க பல எதிரிகளை சமாளிச்சு மத்தவங்களோட தவறான அபிப்பிராயங்களை எதிர்கொள்ள கூடியவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இதனால இவங்க கோபமாகவும் தனிமைப்பட்டவர்களாகவும் மாறப்படுறாங்க வெளியில கருடு முருடாக தென்று தோன்றினாலும் உள்ளுக்குள்ள மென்மையான மனதுடையவங்களா இவங்க இருக்காங்க கடந்த காலங்கள்ல பல கஷ்டங்களையும் அவமானங்களையும் இவங்க அனுபவிச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க கிரகநிலைகள் சாதகமா மாறுவதால விருச்சிக நல்ல பலன்களை பெற போறாங்க சனி குரு செவ்வாய் ராகு ஆகிய நான்கு கிரகங்களும் உதவிகரமா இருக்குது செவ்வாய் முயற்சிகளுக்கு சிறப்பை சேர்க்கும் குரு சில தடைகளை ஏற்படுத்தினாலும் மன வலிமையால அதை சமாளிக்கலாம் சனி உழைப்பை சோதிச்சு அதற்கான பலனை தருவார் ராகு நல்லவர் யாரு கெட்டவர் யாரு என்பதை வெளிப்படுத்துவார் அடுத்த அறுபது நாட்கள்ல மனதளவில சில சோதனைகள் இருந்தாலும் வெளி உலகத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் மற்றவர்கள் பொறாமப்படும் அளவுக்கு வாழ்க்கை மேம்பட போகுது புதிய வேலை வாய்ப்புகள் பதவி உயர்வெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் திகாரிகளின் ஆதரவு கிடைக்க போகுது கல்வி முயற்சிகள்ல தலைகள் இருந்தாலும் சாதகமான முடிவுகள் கிடைக்கும் புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடும்போது கவனம் தேவைங்க பழைய கடன்கள் அடைக்கப்படும் காதல் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் தீரும் திருமண யோகம் உண்டாகும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமானை பதினோரு முறை வலம் வந்து ஜபம் செய்வது மன அமைதியை தரும் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் வழிபாடு செய்வது உழைப்புக்கு உண்டான பலனை தரும் சனிக்கிழமைகள்ல கருப்பு உழுந்து தானம் கொடுக்கறது புதன்கிழமைகள்ல விஷ்ணு சன்னதியில தீபம் ஏற்றது உங்க வாழ்க்கையில முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பாத்தீங்கன்னா ஆறு ஏழுங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் சிவப்பு கருப்பு பச்சைங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைக்கூடிய திசைகள் தென்கிழக்கு வடகிழக்குங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர் முல்லை மலருங்க சனி உழைப்பை ஆசீர்வதிக்கிறாரு செவ்வா தைரியத்துக்கு போல் செயல்படுறாரு குரு பாதையை வெளிச்சமாக்கி தராரு விருச்சிகம் ராசியினர் யாரையும் நம்பாம பண விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்க குலதெய்வத்தை வழிபடுறது மிகவும் முக்கியங்க முருகப்பெருமானை நினைத்து ஓம் சரவண என்று ஜபிப்பது குரு பகவானை மற்றும் சனீஸ்வர பகவானை போற்றி துதிப்பதும் நன்மை தருங்க உங்க வாழ்க்கையில இந்த அறுபது நாட்கள்ல விருச்சிகம் ராசியினர் வெற்றியை நோக்கி பயணிக்க போறீங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன உற்சார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போதுங்க உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாற போதுங்க குலதெய்வம் இங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அணுக்கிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்கள வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரை எல்லாம் கரைஞ்சு போயிருங்க அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் விருச்சிகம் ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் எல்லாம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க தங்களை நாடி வருபவர்களை நன்கு உபசரித்து வேண்டிய உதவி செய்வதில் சிறந்தவங்களா இவங்க இருக்காங்க தெய்வ அருளும் திட சிந்தனையும் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க நினைச்சத சாதிக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டத்தை நம்ப மாட்டாங்க கடவுளை மட்டும்தான் இவங்க நம்புவாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் திட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க அனைவரிடமும் நல்ல முறையில் பழகக்கூடிய விருச்சிகம் ராசியினரை உங்களுக்கு வரும் முன்கோபத்தை தவிர்ப்பது முன்னேற்றத்திற்கு உதவும் இந்த மாதம் எதிர்பாராத செலவு உண்டாகும் எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் தாமதம் உண்டாகும் எதிர்பாராத பணவரத்தும் இருக்கும் புதிய நண்பர்கள் சேர்க்கையும் ஏற்படும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள் எதிர்ப்புக்கள் நீங்கும் தொழில் வியாபாரம் சிறிது மந்து வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலை இருக்கும் போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது நல்லதுங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூறு மாற்றங்கள் உண்டாகலாம் சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது நன்மை தரும் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனத்தடங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் காணப்படுங்க கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மை தரும் பிள்ளைகளிடம் நன்மை தரும் பிள்ளைகளிடம் பேசும்போது நிதானமாக பேசுறது நல்லது பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள் பணவரத்து தாமதப்படும் கோபத்தை தவிர்ப்பது நல்லது மாணவர்களுக்கு சக மாணவர்களிடம் சகஜமாக பேசி பழகுவது நல்லது கல்வியில் முன்னேற்றம் காண கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது ரொம்பவும் நல்லதுங்க குடும்பத்துல இது வரைக்கும் உங்களை மதிக்காம இருந்த சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை மதிக்க போறாங்க குடும்பத்துல சுப காரியங்கள் அடுக்கடுக்காக நடக்க போகிறது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணனும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படி தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருக்காங்க புகழ் ஒன்றையை குறிக்கோளாகக் கொண்டு செயல்பட்டு பொன்னான வாழ்க்கையை அமைத்து நடுநிலைமையுடன் நடக்கும் எண்ணம் கொண்ட விருச்சிகம் ராசி அன்பர்களே இந்த மாதம் நீங்கள் செய்கிற எல்லா செயல்களும் ஒன்றுக்கு பத்தாக லாபத்தை தருங்க சாதனைகள் பல நிகழ்த்தி புகழ் பெறும் யோகம் உண்டாக போகுது வாழ்க்கை துணை வகையில தகுந்த ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது பொருளாதார நிலை உயர்வு தருவதாக அமைய போகுது வீடு மனை வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூலம் ஏற்பட போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது உத்தியோகஸ்தர்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு மனதுக்கு மகிழ்ச்சி தரும் வகையிலான பணி வாய்ப்புகளை பெற அரசு சுற்றுலாத்துறையில சுற்றுலாத்துறையில பணிபுரியும் அதிகாரிகளும் தனியார் சுற்றுலா நிறுவன அதிகாரிகளும் பயணங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து பொருளாதார நிலை பெற போறீங்க தொழதிபர்கள் சிறந்த முன்னேற்றம் காண போறாங்க நல்ல வியாபார வாய்ப்புகள் பெற்று முன்னேற்றம் பெற போறீங்க புதிய சந்தைகளை பெற்று பொருளாதார முன்னேற்றம் அடைய போறீங்க வியாபாரத்துக்கு புதிய வாகனத்தை வாங்க போறீங்க குடும்பத்துல தெளிச்சியாக சுப காரியங்கள் நடக்க போகுது பெண்கள் சக ஊழியர்களின் மறைமுக நெருக்கடிக்கு உள்ளாக போறாங்க உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு குறைவாக இருக்கும் தைரியமா செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க கலைத்துறையினருக்கு டெக்னிக்கல் துறையை சார்ந்தவர்கள் மேன்மை அடைவார்கள் பிற நாடுகளுக்கு சென்று பணியாற்ற உங்களுக்கு வாய்ப்பிருக்கு இருக்கு புகழ் பாராட்டு கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட வேண்டாங்க காத்திருந்து கடமைகளை சரியாக செய்பவர்களுக்கு வெற்றி கனி நிச்சயமா கிடைக்குங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழறதே கிடையாதுங்க உங்களை சுத்தி இருக்கறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நம்ம இந்த செயல செஞ்சா நம்மள சுத்தி இருக்கறவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்கள கண்டு பயந்து பயந்து வாழ்க்கைய எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தாம மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படிச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒருமுறை தாங்க அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்